மின்சாரம், சாலை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தர வலியுறுத்தி திருப்பத்தூர் ஆலங்காயம் சாலையில் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் மறியலில் ஈடுபட்டனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் புகழேந்தி வழங்கும் கூடுதல் விவரங்களை பார்க்கலாம்.
நிச்சயமாக விக்னேஷ், அதாவது திருப்பத்தூர் மாவட்டம் குரிசிலாப்பட்டு அடுத்த பாப்பனூர் மேடு பகுதியில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. ஆனால் இருணாம்பட்டு மற்றும் குரிசிலாப்பட்டு எனும் இரண்டு பஞ்சாயத்துகளுக்கும் இடையில் இப்பகுதி அமைந்துள்ளதால் இரண்டு பஞ்சாயத்து நிர்வாகங்களும் இப்பகுதிக்கு சாலை வசதி, குடிநீர் வசதி, மின் வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை வழங்காமல் புறக்கணித்து வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். இதனால் தொடர்ந்து பலமுறை துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் ஊராட்சி நிர்வாகத்திடமும் மனுக்கள் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் இன்று காலை பாப்பனூர் மேடு பகுதியில் மக்கள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் திருப்பத்தூர் ஆலங்காயம் சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதுல வந்து இல்லையா இல்லையா அதிகாரிகள் இல்லையா என குரல் கொடுத்தும் முழக்கமிட்ட பொதுமக்கள் உடனடியாக அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என்று இரண்டு பஞ்சாயத்துகளும் இடையே இடையில் குழப்பம் இல்லாமல் ஒரே பஞ்சாயத்தில் தங்களை இணைத்து இணைத்து நிர்வாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இச்சம்பவம் குறித்து விரைந்து வந்த காவல்துறையினர் தொடர்ந்து போரா சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதில் பொதுமக்கள் சாலை மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி புகழேந்தி.